அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் சிவகிரி நாட்டாண்மைக்காரர் குடும்பத்திலிருந்து திருமதி ப. ஆனந்தி உங்களுடன். சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப்பில் கிடைக்க வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே. முருகபூபதி அவர்களின் 9486393197 என்ற எண்ணிற்கு நியூஸ் என வாட்ஸ்அப் அனுப்புங்கள். நன்றி.
அருள்மிகு எல்லை மாகாளியம்மன் திருவிழா அப்படின்னு திட்டமிடுறது அப்படிங்கிற விஷயம்னாலே நம்ம சமூக ஊடகங்கள் மூலமாக நம்ம எந்த ஊரில் இருந்தாலும் ஃபேஸ்புக் மூலமாக, இன்னும் பல நண்பர்கள், இந்த மாதிரி தொலைபேசி உரையாடல், இந்த மாதிரி எது மூலமாக இந்த திருவிழா நடக்க போகுது அப்படிங்கிற செய்தி வந்தாலுங்க உடனடியாக நம்ம காலண்டர் பார்த்து தேதியை நோட் பண்ணி வச்சிடுறது. எந்த ஊரில் இருந்தாலும் எப்படியாச்சும் தொங்கிக்கிட்டாவது ரயில் இறங்குறதுனாலும் வந்துடணும் அப்படின்னு சொல்லி நாட்டின் பல இடங்களிலிருந்தும் வந்துக்கிட்டு இருக்கிற பக்தர்களில் நானும் ஒருவன் அப்படிங்கிற முறையிலிங்க இந்த கோயிலை வந்து வணங்கி இதை பற்றிய சிறப்புகளை வந்து பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் பெரிய முயற்சி எடுத்து இதனுடைய எல்லா ஒருங்கிணைப்பாளர்ட்டையும் அணுகுனப்போ எல்லாரும் கை காட்டின ஒரே ஆள் வந்து நம்ம இவர் தாங்க, நம்ம பூவிழி கண்ணன் ஐயாவையே பாருங்கள், அவர் சிறப்பான எல்லா விஷயங்களையும் சொல்லுவார், கோர்வையாகவும் நேர்த்தியாகவும் இந்த சாமியுடைய பக்தியை பற்றியும் சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் அவங்கள அணுகுனப்போ நமக்கு சிறப்பான நேரம் ஒதுக்கி தன்னுடைய டைட் ஷெட்யூலில் கூட உள்ளூர், வெளியூர், வெளிநாடுகளில் வாழக்கூடிய எல்லை மாகாளியம்மன் பக்தர்களுக்கான ஒரு அருள் உரையை வந்து நமக்காக நம்ம சிவகிரி நியூஸிற்காக வழங்கி சிறப்பிச்சிருக்காங்க. முதல்ல அவங்களுக்கு நாம் நன்றி சொல்லிக்கணும். இப்போ இதில் வந்துங்க எனக்கு பொடினா இருந்த காலத்தில் நான் வந்து இந்த கோயில் ஏதாச்சும் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து எஸ்கே கார்த்திகேயன் ஐயா கிட்ட போய் கேட்டேன். அவர் என்ன பண்ணார், என்ன இது நல்லா விசாரித்து எவ்வளோ நேரம் இருக்கும், எவ்வளோ நேரத்தில் அலுவலகம் முடியும், எப்போ காத்தால சாயந்தரம் அதெல்லாம் கேட்டுவிட்டு சரி வாங்க கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனார். அது ஒரு பண்டிகை காலம், இதே மாதிரியான ஒரு பண்டிகை காலம். அப்போ கோயிலில் 10 பேர் இருந்தாங்க. நம்ம பொருளாளர் ஐயா இருந்தாங்க, தவறிட்டாங்க இல்லையா, அவங்க இருந்தாங்க, ராமசாமி ஐயா, நம்ம ஊத்துக்குழி ராசுன்னு சொல்கிறாங்களா அவங்க, இன்னும் 10 இப்போ சுட்டுக்கடைக்காரர் அவர் பேர் நினைவில்லை, அவங்க, இந்த மாதிரி பெரிய தலைகள்லாம் இருந்ததுங்க. அப்போ வந்து என்ன ஆகி போச்சு, இவர் எல்லாம் சொன்னார், இந்த மாதிரி கோயில் வேலைக்கு முருகுதி வரங்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் உஷா பஸ்கார் வந்தார். வந்துட்டு என்னடா ஏதுன்னு கேட்டார். அப்புறம் எஸ்கே சொன்னார், இந்த மாதிரி வந்து இவர் கோயில் வேலைக்கு வரங்கிறாரு, சேர்த்திக்கலாமா அப்படின்ட்டு. சரின்னு சொல்லிட்டு அந்த இவருங்களாம் இருக்காங்களே, ராமசாமி ஐயாவும் பொருளாதார ஐயாவும் கொண்டு போய் விட்டு, இவனுக்கு வந்து நம்ம கோயிலை பற்றி சொல்லிடு, ரூல்ஸ் எல்லாம் சொல்லிடு, அவன் பிடிச்சா வரட்டு இல்லாட்டி போயிட்டு போகிறா அப்படின்ட்டார். அப்புறம் அவர் என்னை பக்கத்தில் உட்கார வச்சு சொன்னார், தம்பி நாங்கள்லாம் வந்து எப்படி இருக்கிறோமோ அப்படித்தான் உனக்கு சொல்கிறேன், காத்தாலேருந்து பொழுதா வரைக்கும் வேலை செய்யணும், நீ எத்தனை மணிக்கு வேணாலும் வா, இங்கே கூடுதல்னா கூடுதல், யாரும் எந்த வேலையும் உனக்கு சொல்ல மாட்டாங்க, இருக்கிற வேலையை நீயே எடுத்து செய்யணும், உன்னால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க, பக்தர்களை ஒழுங்குபடுத்துறீங்கன்னா படுத்துங்க, இல்லை வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு படுத்து தூங்குறனா தூங்கு, உனக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை, நீ என்ன வேணாலும் உன்னுடைய டேஸ்ட்டுக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டாரு. அப்புறம் அவர் சொன்னார், பொழுதுக்கு நீ வேலை செய்யணும், சாப்பாட்டு நேரத்துக்கு சாப்பாடு, காப்பி நேரத்துக்கு காப்பி அப்படின்னு நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சி பார்த்துக்கிட்டாங்க. பொழுதுக்கு வேலை செய்யணும், காப்பி சாப்பாடெல்லாம் அவங்கவுங்க வீட்டில் போய் சாப்பிட்டுக்கணும், கோயிலிருந்து நாங்கள் எதுவும் வாங்கி தர மாட்டோம், இங்கே ஏதாச்சும் வாங்கி தருவோம்னு நினச்சிட்டு வந்துக்கிட்டு இருந்தால் இன்றைக்கே எந்திரிச்சு ஓடி போயிரு, நாங்கள் இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம், உனக்கு அதான் ரூல்ஸ்னாரு. அதுலேருந்து கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு நானும் தொடர்ந்து என்னால் முடிஞ்சது ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். இந்த நல்ல தருணத்தில் நம்ம உஷா பிரஸ்கர் ஐயாவும் நினைவு கூர்ந்து இந்த கோயிலை பற்றின சிறப்பு நிகழ்ச்சிகளை உங்களுக்காக பகிர்கிறோம். சிவகிரி நியூஸுக்காக கே. முருகபூபதி.
நமது சீர்மிகு சிவகிரி அருள்மிகு காமாட்சியம்மன் பொங்கல் விழாவினை முன்னிட்டு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணையுடன் தலைமுறை தலைமுறையாக மிகச் சிறப்பாக செயல்பட்டு வரும் நமது ஸ்ரீ கட்பீஸின் மாபெரும் ஜவுளி கண்காட்சி நடைபெற உள்ளது. இக்கண்காட்சிக்கு தங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். பெண்களுக்கு தேவையான சாரீஸ், குர்த்திஸ், சுடிதாஸ், மேட்சிங் மற்றும் ஆண்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஜவுளி ரகங்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்க சிறந்த இடம் நமது ஸ்ரீ கட்பீஸ். கடை உரிமையாளருடன் பேச 9524803366 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீ கட்பீசுடன் நமது காமாட்சி அம்மன் பொங்கல் விழாவினை கொண்டாடுவோம். அனைவருக்கும் பொங்கல் விழா நல்வாழ்த்துக்கள். அனைவரும் வாரீர், மகிழ்வுடன் செல்வீர்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
நம பார்வதீபதயே அரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னிக் குனிதரும் சேவடி கோமளமே. கொன்றைவார் சடையும் பணிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் புந்தி என்னாலும் பொருந்துகவே. எல்லாம் வல்ல கருணையே வடிவமாக வீற்றிருக்கக்கூடிய எல்லை மாகாளி அம்பிகையினுடைய பொங்கல் பெரும் திருவிழாவானது செவ்வாய்க்கிழமை காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி. அதற்கு முன்னதாக மகா கணபதி ஹோமத்துடன் நிகழ்ச்சிகள் இனிதே துவங்கி அம்பிகைக்கு நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக காலையும் மாலையும் இரு வேளைகளிலே அபிஷேக ஆராதனைகள், மாலையிலே அனுதினமும் தினம் தினம் ஒரு அலங்காரம், சிறப்பான அலங்காரத்திலே அம்பிகைக்கு அனைத்து விதமான பூஜைகள், சோடச உபசாரங்கள் எல்லாம் செய்வித்து வெள்ளிக்கிழமையன்று அம்பிகைக்கு மிகவும் விசேஷமானதொரு 96 வகையான அபிஷேக திரவியங்களினாலே அபிஷேகங்கள் செய்வித்து அம்பிகைக்கு விசேஷ அலங்காரங்கள் செய்வித்து அதனைத் தொடர்ந்து அப்பூதி விநாயகருக்கு முதலிலே அபிஷேக ஆராதனைகள் செய்வித்து அம்பிகைக்கு பூச்சாட்டுதல் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இன்றைய தினம் சனிக்கிழமையான இன்றைய தினத்திலே மகளிர் காவேரி தீர்த்தத்திற்கு சென்று காவேரி தீர்த்தத்திலே எடுத்து வந்து 4 ரத வீதிகளிலே வலமாக வந்து அம்பிகைக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று மாலையிலே பூ மிதித்தல் நிகழ்ச்சியானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அம்பிகையானவள் புஷ்ப ரதத்திலே திருவீதி உலா வலம் வந்து நாளை காலையிலே ஞாயிற்றுக்கிழமை பொங்கல் நிகழ்ச்சிகள் நடைபெற்று மதிய வேளையிலே அலகு குத்தி கொண்டும் அக்னி சட்டி ஏந்தி கொண்டும் பக்தர்கள் அம்பிகையை வந்து தரிசனம் செய்து அதனைத் தொடர்ந்து மாவிளக்கு பூஜைகள் எல்லாம் நடைபெறும். திங்கட்கிழமையிலே அம்பிகைக்கு மஞ்சள் நீர் திருவீதி உலா நடைபெற்று ஆலய வளமாக வந்து அம்பிகைக்கு ஊஞ்சல் உற்சவம் என்று சொல்லக்கூடிய உற்சவங்கள் எல்லாம் நடைபெறும். இந்த அம்பிகைக்கு அனைத்து விதமான மக்களும் வந்து வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அம்பிகைக்கு வந்து என்னன்னு சொல்லணும்னாக்க, இந்த கலியுகத்திலே கண்கண்ட தெய்வம் மா காளி. காளி என்றால் மங்களகரமானவள், மா காளி என்றால் மிகவும் மங்களகரமானவள். இந்த சிவகிரியினுடைய எல்லையிலே அமர்ந்து தன்னை நாடி வந்து வேண்டிய பக்தர்களின் வரங்களை வேண்டிய வண்ணமே அனுதினமும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. இத உறுதிப்படுத்துறதுக்கான ஒரு நிகழ்ச்சி வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி இந்த கோவிலில் நடந்தது. கடந்த முந்தா நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு அவர் வந்து நம்ம மாரப்பம்பாளையத்தை சேர்ந்தவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அம்பிகையினுடைய தீவிர பக்தரானார். எப்படின்னாக்கா, அவங்க அம்மா வந்து பூக்குண்டு இறங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவர் வந்து மதுபானம் மாமிசம் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருப்பார் பையன். அவர் பெருசா பக்தியில ஈடுபாடு கிடையாது. அதனால இவர் எப்பவும் போல போயிட்டு மதுபானங்கள்லாம் பண்ணிட்டு மாமிசமெல்லாம் சாப்பிட்டு வந்துடுறார். அந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த நிகழ்ச்சி. அது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அம்பாள் வந்து கனவுல போய் அவர் வந்து கண்ணை குத்துற மாதிரி, திரிசூலத்தை எடுத்து குத்துற மாதிரி கனவுல வந்து அம்பாள் வந்து பயமுறுத்துனா, அன்னைய நாள்ல இருந்து நான் இன்னைக்கு வரைக்கும் வந்து அந்த மதுபானத்தை வந்து நான் தொடர்றதே இல்லைன்னு சொல்லி ஒரு இது. அந்த மாதிரி பக்தர்களை நல்வழிப்படுத்துறா அம்பாள். இப்படி எல்லாம் போய் அதனுடைய ஒரு அங்கமாக பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு அதே நபர் இங்கே வந்து வரணும் வரணும்னு சொல்லிட்டு இருக்கார். அங்கே ஆஃபீஸில் அவங்க பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் வேலை செய்கிறார். பெயர் சொல்ல விரும்பல. பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் ஈரோட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா லீவு கேட்டிருக்காரு, லீவு கொடுக்கல. அப்புறம் வந்து புதன்கிழமை அன்னைக்கு இரவு வந்து அம்பாள் கனவுல வந்து ஒரு செகண்டு தான் வந்துட்டு போயிட்டா. அதுக்கு அடுத்த நாள் இங்கே வந்துட்டார். எனக்கு லீவு வேலையே இல்லைனாலும் பரவாயில்ல, லீவு கொடுத்தே ஆகணும்னு கேட்டிருக்காரு. இப்போ அதுக்கப்புறம் லீவு கொடுக்கல, வேலையே இல்லைனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டார். அவருடைய கல்யாணத்துக்காக வந்து அவங்க மாமியார் வந்து பூ கேட்டிருக்காங்க. சுவாமிகிட்ட வந்து உத்தரவு கிடைக்கல. அதுக்கப்புறம் இவர் வந்து அம்பாள்கிட்ட உட்கார்ந்து அழுது புலம்பி அதுக்கப்புறமா வந்து அம்பாள் வந்து பூ உத்தரவு கொடுத்துருக்கா. இப்படி அம்பாளை வந்து முழுசா நம்பி இங்க வந்துட்டாங்க அப்படின்னாக்க அம்பாள் வந்து ஒவ்வொரு நிமிஷமும் பக்தர்களை காப்பாத்தின்டே இருக்கா. இது வந்து நிதர்சனமான உண்மை. அதே போல பக்தர்கள் வந்து எல்லா ஊர்ல இருந்து வந்து காப்பு கட்டிட்டு பூ மிதிக்கிறாங்க. ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து நாகர்கோயிலிருந்து ஒரு நபர் வந்தார். அம்பாள் வந்து என் கனவுல வந்து எனக்கு வந்து நீ பூ மிதிச்சு நேர்த்தி கடன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப கூட ஏதோ வந்து ரொம்ப தூரத்துல இருந்து திண்டுக்கல்ல இருந்து ஒரு நபர் வந்து காப்பு கட்டிட்டு போயிருக்காரு. யாருன்னே தெரியாது, நம்ம ஊரை சேர்ந்தவங்க, சிவகிரியை சேர்ந்தவங்க கிடையாது, வெளிநபர்கள். அவரை கேட்ட பொழுது நீங்க யாரு, எப்படி இந்த அம்பாள் தெரியும் அப்படின்னு சொன்னதுக்கு, அம்மன் வந்து கனவுல வந்தா நாங்க விசாரிச்சுட்டு வந்தோம். அப்படி இந்த அம்பாளானவள் வந்து யாரார தூரத்திலிருந்து நினைச்சா கூட அவங்களுக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கிறா. அப்படி ஒரு கருணாமூர்த்தியா அந்த அம்பாள் மாகாளியம்மன் வந்து எல்லையிலே, சிவகிரியினுடைய எல்லையிலே அமர்ந்து அனைத்து பக்தர்களுடைய குறைகளையும் நீக்கிறார். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, விலங்குகளுக்கும். இங்கே பக்கத்துல நம்ம கோவிலுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு நபர், அவங்க வந்து பாத்தீங்கன்னா போன கடந்த ஆண்டு நடந்த நிகழ்ச்சி, அவங்க வீட்டில் பசு தொழுவம், மாட்டு தொழுவம் இருக்கு. அந்த மாட்டு தொழுவத்துல வந்து ஒரு பசுமாடு வந்து ரொம்ப முடியாம, உடம்புக்கு முடியாம இருக்கு. டாக்டர் வந்து பார்த்துட்டு ட்ரிப்ஸ் போட்டிருக்காரு. முடியாதுங்க, இது வந்து சீரியஸ் கண்டிஷன், இது வந்து யாரோ ஒருத்தரை கூப்பிட்டு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். இருந்தாலும் இந்த அம்பிகை மேல இருந்து அவங்க வச்சிருந்த ஒரு நம்பிக்கை பாருங்க. அவங்க வந்து ஒரு கற்பூரத்தை ஏற்றி சுவாமியை கும்பிட்டு விபூதி வாங்கி கொண்டு போய் போட்டதுதான். அடுத்த நாள் காலையில சரியாயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி அடுத்த நாள் காலையில பாத்தீங்கன்னா அந்த மாடு தானா போய் எந்திரிச்சு போய் அந்த வைக்கோல் போர்ல போய் நின்றுட்டு தீவனம் சாப்பிட்டுட்டு இருந்திருக்கு.
இதெல்லாம் வந்து அம்பிகையினுடைய பெருமைகளை சொல்லக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சி. அம்பிகை வந்து நமக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே சகல விதமான உயிரினங்களுக்கும் வந்து அனுகிரகம் பண்றா. அவள்கிட்ட இருக்கக்கூடியது என்னன்னா, உண்மையா நம்ம வந்து ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு அம்மா என்னை காப்பாத்துன்னு சொன்னா சனம் ஒவ்வொரு சனமும் அம்பாள் வந்து காப்பாத்தின்னு இருக்கா. அதுபோல எல்லா பக்த கோடி பெருமக்களும் இந்த திருவிழாவிலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல மாகாளி அம்மனுடைய திருவருள் பெற்றுயும்படியாக அம்பிகையினுடைய திருவடிகளை அடியேன் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் தத் சத்.
ரொம்ப சந்தோஷங்க சாமி. ரொம்ப சந்தோஷம் சாமி. இப்ப இந்த பூக்கூண்டம் இறங்குறவங்க என்ன மாரியான பக்தி மார்க்கத்துல எப்படி கடைபிடிக்கணும்?
சொல்லுங்க.
என்ன உணவு? அவங்களுக்கு என்ன மாரி மாலை போட்டுக்கிறது? அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சரி. அதாவது வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பூக்குண்டம் இறங்கக்கூடிய பக்தர்கள் அத்தனை பேர்த்துக்கும் காப்பு கட்டிடுவோம்.
ஓ!
5 நாட்கள் விரதம்.
ம்.
நம்ம எப்படி ஒரு சபரிமலைக்கு மாலை போட்டால் எப்படி ஆச்சாரமா இருக்கிறோமோ அது போலவே நம்ம வந்து பக்கத்து வீட்டில் எங்கேயும் போய் வெளியில எங்கேயுமே போய் ஆகாரங்கள் எடுத்துக்க கூடாது.
ஓ! ஓ! ம். சரிங்க.
தண்ணி எதுவும் குடிக்கக்கூடாது. இளநீர், பால், மோர், தயிர், ஜூஸ் வகைகள்லாம் குடிச்சுக்கலாம்.
ம். ஆ.
ஒரு வேளை சுத்தமான விரதம். மீதி 2 வேளை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உப்பு போடாத ஆகாரங்கள் எடுத்துக்கலாம்.
ஓஹோஹோ! சரிங்க. ஆ.
உப்பு போடாத ஆகாரங்கள். அப்புறம் படுத்துக்கிறது வந்து துணியை விரிச்சோ வேஷ்டியை விரிச்சோ அல்லது பெட்ஷீட்டை போட்டோ படுத்துக்கணும். தலைக்கு தலையணை எதுவும் இல்லாமல் கட்டிலில் படுக்கக்கூடாது, பாயில படுக்கக்கூடாது, செப்பல் போட்டுக்கக்கூடாது.
ம். ம். ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நாங்கள் பக்தர்களுக்கு அறிவுறுத்தி இந்த மாதிரியெல்லாம் விரதங்கள்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம்.
சுமாரா எத்தன பேர் இந்த பக்தி மார்க்கத்துல இருக்காங்க? இந்த ஆண்டு?
இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 பேர்த்துக்கு மேலே இருக்காங்க.
ஓஹோ! ஆ.
அது சுமாராக தான் சொல்ல முடியும். நாங்கள் எதுவும் கணக்கு வச்சுக்கிறது இல்லை. சுமாராக சொல்லும் பொழுது ஒரு தோராயமாக வந்து ஒரு 150 பேர்த்துக்கு மேலே தான் இருப்பாங்க.
அது தோராயமா. தோராயமா. இப்ப தீர்த்தம் எடுக்க போறது இப்போ டெம்போ கிளம்புது. எத்தன அதாவது மகளிர் மட்டும் தான் போகணுமா? காலங்காலமா?
இன்னைக்கு வந்து மகளிர், இன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு மகளிர் தனியாகவும் ஆண்கள் தனியாகவும் தீர்த்தத்துக்கு சென்று இந்த அம்பிகையினுடைய பெருமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகளிருடைய தீர்த்தம் தான் அதிகம்.
ஆ.
கிட்டத்தட்ட 25 டெம்போவுக்கு பக்கம் போகும்.
அடேங்கப்பா! ஆ.
ஆமாம், அந்த தீர்த்த கூட வரும்பொழுது பார்த்தா ஏதோ கடல் அலை அங்கிருந்து கிழக்கிருந்து வர்ற மாதிரி தெரியும்.
ம்.
அப்படியே வெறும் மஞ்சள் நிறத்தில் இருக்கும் எல்லாமே. அருமையான ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். பக்தை பரவசத்தோட பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து அந்த பம்பை நாதத்துக்கும் அந்த தப்பட்ட சத்தத்துக்கும் எல்லாம் வந்து அருளாடிக்கிட்டு அருளோட வந்து இங்கே அம்பிகைக்கு வந்து தீர்த்தத்தை விட்டுட்டு போனா தான் அவங்களுக்கு வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லா தாய்மார்களுமே சொல்றதை வந்து கேட்க முடியுது.
இன்னைக்கு வந்து இப்ப தீர்த்தம் வந்து எங்க வந்து சேரும்? எப்படி சுத்தி வருங்க?
இன்னைக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தீர்த்த கூட கொடுமுடிக்கு போய் தீர்த்தம் எடுத்துகிட்டு வருவாங்க.
சரிங்க.
தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து நம்ம ஓம் சக்தி கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் இருந்து தீர்த்த குடத்தெல்லாம் அவங்க மகளிர் எல்லாத்தையும் இறக்கி விட்டுட்டு அங்கே பூஜை பண்ணிட்டு 4 ரத வீதிகளில் சுற்றி வந்து இறுதியா வந்து எல்லை மாகாளியம்மன் கோவில் அடைஞ்சு அம்பிகைக்கு அபிஷேகங்கள் நடக்கும்.
ம். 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 இப்ப நம்ம ஆத்தாவுக்கு எந்தெந்த பகுதியிலிருந்து பக்தர்கள் இருக்காங்க நமக்கு தெரிஞ்ச வரைக்கும்?
நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த அம்பாளை பொறுத்த வரைக்கும் பாகுபாடுங்கிறதே கிடையாது.
எல்லைகளற்றது.
எல்லைகளற்றது. பாகுபாடு, இவங்க தான் வரணும், இவங்க வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாகுபாடே கிடையாது. ஒவ்வொரு கோவில்களும் நம்ம வந்து நிறைய போய் பார்த்துருக்குறோம்.
அது சரி.
இவங்க குறிப்பிட்ட இவங்க மட்டும்தான் வரணும், அவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஒரு சில நியமங்கள்லாம் வச்சிருப்பாங்க.
சரிங்க.
ஆனா இந்த அம்பாளை பொறுத்த வரைக்கும் அனைத்து மக்களும் எல்லாருமே எல்லா பகுதியிலிருந்து, பக்கத்துல பாத்தீங்கன்னா மாரப்பம்பாளையம், வேட்டுப்பாளையம், கன்னிமாகாடு, கொக்கிரியாடு, காகம், கிழக்கு பார்த்தீங்கன்னா அம்மன் கோவில் புதூர், தாமரப்பாளையம்.
அதான். ம். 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 ம்.
அதான் சொன்ன முதல்ல சொன்ன இல்லைங்களா, நாகர்கோயிலிருந்து ஒரு பெண்மணி வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு குண்டம் இறங்குனாங்க.
ம்.
அது வரைக்கும் நம்மளுடைய அம்பாளுடைய ஒரு பெருமையானது எல்லை இல்லாம போயிட்டு இருக்கு.
எல்லை எல்லை விரிவடைஞ்சு நாடுகளை கடந்து கடல் கடந்தும் அம்பாள் போயிட்டாங்க.
ஆமா, ஆமா, ஆமாங்க. கண்டிப்பாங்க. அது இந்த தடவை கோயம்புத்தூர்ல இருந்து வந்து கட்டியிருக்காங்க, விழுப்புரத்துல இருந்து வந்து கட்டியிருக்கிறாங்க.
நம்ம நன்கொடையாளர்கள் வந்து மைக்கில் சொல்றப்ப பார்த்தீங்கன்னா, பல்வேறு இடங்கள்ல இருந்து பேசலாம், அந்த காது கேட்கறதுக்கு அவ்வளவு குளுமையா இருக்கு.
எல்லா பகுதியிலும். ஆமா, ஆமாங்க. எல்லா பகுதியிலிருந்து அதான் அனைத்து தரப்பட்ட மக்களும் எல்லா இடங்கள்ல இருந்து வந்து இந்த அம்பிகைக்கு வந்து பக்தர்கள் உண்டு.
ம். ம், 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 ம். இந்த 3 மாதங்கள் முன்னாடி திட்டமிடல் உட்பட எல்லாமே பயண திட்டமிடல் உட்பட அத்தனை பேத்துக்கு ஒரு இயல்பான விஷயமா மாறிடுச்சு. இது ஆத்தாளுடைய காலடியில தொழுவது.
ஆமாங்க. ஆமா. மாசி மாசம் வந்தது அப்படின்னால முதல் வாரத்துல எல்லை மாகாளியம்மன் பண்டிகை அப்படிங்கிறது மக்களுடைய மனசுல வந்து ஒரு பசுமரத்தாணி போல பதிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. ரொம்ப சந்தோஷங்க. இப்போ உங்களுடைய அர்ச்சகை முறை வந்து குடும்பமே நீங்க இதுக்காக அர்ப்பணிச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. ஃபேமிலி பத்தி.
சுவாமி ஆரம்ப காலகட்டங்கள்ல எங்க தாத்தா சொல்லியிருக்கார்.
ஆ.
ஆரம்ப காலகட்டங்கள்ல இந்த சுயம்பு வடிவம்னு சொல்லுவாங்க. சுயம்புடி லிங்க வடிவத்துல தான் அந்த 3 சுயம்பு வடிவத்துல தான் அம்பாள் வந்து இங்க வச்சு சுதை வடிவத்துல தான் அந்த சுயம்புக்கு பின்னாடி விக்கிரகம் இருந்தது.
ஆ.
சுதை சிமெண்ட்டு சுண்ணாம்பு அதுல செஞ்ச ஒரு உருவம் தான் எல்லை மாகாளியம்மன் ஆதி காலத்துல வச்சு பண்ணிட்டு வந்திருக்காங்க.
ஆ. ம். ம்.
அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சிறப்பான முறையில அறங்காவலர் குழுவெல்லாம் இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சமா அவங்க வந்து கோவிலை வளர்ச்சி அடைய செஞ்சாங்க.
ம்.
அம்பிகைக்கு நிறைய பண்ணாங்க. இறுதியா பார்க்கறது வந்து கடைசியா தலைவராக இருந்தவர் இப்போதைக்கு நம்ம ஐயாசாமி ஐயா அவர்கள், உஷா பிரஸ்.
ம். ம். உஷா பிரஸ்.
அவர் வந்து அம்பிகையுடைய தீவிர பக்தர்.
ம்.
ரொம்ப யார் வர்றாங்களோ இல்லையோ அவர் முதல்ல வந்து உட்கார்ந்துருப்பார்.
கண்டிப்பா.
எல்லாரும் போனதுக்கு அப்புறம் தான் கடைசியா போவார்.
கண்டிப்பா.
அம்பாளுக்கு வந்து ஒவ்வொரு விஷயமும் பார்த்து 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 என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், ஒவ்வொரு விஷயமும் பார்த்து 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 பண்ணுவார்.
ம். கண்டிப்பா.
அவரை மாதிரி ஒரு நிர்வாக திறமையான ஒரு நபரை பார்க்க முடியாது. எல்லா மக்களை வந்து ஒரு கட்டுப்பாடோட வச்சிருப்பார்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அங்க நிக்காதீங்க இங்க நிக்காதீங்க பேசுவாரே தவிர அம்பிகை மேலையும் பக்தர்கள் மேலையும் ஒரு பிரியம் இருக்கும், தனி பிரியம்.
கண்டிப்பா.
நம்ம பேசாம போனா கூட கூப்பிட்டு பேசுவார்.
ம்.
வந்து செய்யுங்க, வந்து பாருங்க, நம்ம கோவில்.
உரி உரிமையோட உரிமையோட ஒருமையில அழைச்சு கூப்பிடுவார்.
ஆமா, ஆமா.
<laughs>
வந்து செய்யுங்க, வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி உரிமையோட சொல்லுவார்.
ம். ம்.
அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் மிகவும் அசுர வளர்ச்சின்னே சொல்லணும். இந்த அம்பாளுக்கு வந்து மற்ற கோவில்கள்லாம் பார்த்தீங்கன்னா, விசேஷ காலங்கள்ல சாமி திருவீதி உலா போறதுக்கு சகடை வந்து வேற ஒரு கோவில்லேருந்து வாங்கணும்.
கண்டிப்பா. ம். அது சரி.
சிங்க வாகனம் ஒவ்வொரு கோவில்லேருந்து வாங்கணும். ஜெனரேட்டர் வாங்கணும். அப்படி எந்த ஒரு உபகரணமுமே வேற ஒரு கோவில்ல போய் வாங்குறதுக்கு இல்லாத அளவுக்கு இந்த கோவிலை வந்து டெவலப் பண்ணி வச்சிருக்கார்.
ம். ம். பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
உற்சவ மூர்த்தியிலிருந்து ஒவ்வொன்றும் கேட்டு கேட்டு அதுல வந்து எங்க தாத்தாவும் இவரும் ரொம்ப ஒரு அந்யோன்யம்னு சொல்லணும்.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
எல்லா விஷயங்களுமே வந்து இவருக்கு தெரியலன்னா கேட்டு விற்பார். விஷயம் தெரிஞ்சவங்கள்ட்ட வந்து கேட்பார், இது எப்படி பண்ணலாம், சுவாமி விக்கிரகங்கள் எப்படி பண்றது, இந்த விநாயகர் உற்சவ மூர்த்தி ஆகட்டும், மாகாளியம்மன் உற்சவ மூர்த்தி ஆகட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த சிற்ப நியமப்படி தான் எல்லாமே பண்ணியிருக்கு.
அதான். ம். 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 ம்.
அப்படி எல்லா வசதிகளும் அடிப்படை தேவைகள் அனைத்துமே வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து அத்தனை வசதிகளும் செய்து, கோபுரங்கள்லாம் வந்து திருப்பணிகள் செய்து இந்த ஆலயத்தை வந்து மிகவும் டெவலப் பண்ணி வச்சிருக்கார்.
ம். அதாங்க. இப்ப நம்ம ஊர்லயும் சாமி, ஊரினுடைய வரலாறுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, மாட்டு சந்தை ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மாடு சந்தைக்கு நாடுகளின் பல இடங்கள்லேருந்து வந்தவங்க அத்தனை பேரும் நம்ம எல்லை மாகாளியம்மன் கோயில் பக்தரா மாறிட்டாங்கன்னு சொல்றாங்க.
ஆமாங்க,
அத பத்தின உங்களுடைய அனுபவத்த சொல்லுங்க.
ஆமாங்க, ஆமா.
நெறைய இடத்துக்கு
இங்க இந்த பக்கம் அவங்க மாட்டு சந்தையிலிருந்து வந்த அந்த பக்தர்கள் மட்டும் இல்லை, இந்த வழியா போகக்கூடிய அனைத்து வாகனங்கள் அனைத்து பக்தர்களுமே இந்த எல்லை மாகாளியம்மனை திரும்பி பார்த்து நமஸ்காரம் பண்ணாம போன ஆள் யாருமே கிடையாது.
ம். பஸ்ல போறவங்க கூட கும்பிட்டுக்குவாங்க.
ஆமா, பஸ்ல போறவங்க கூட வெளியூரா இருந்தாலும் சரி, பஸ்காரங்க கூட வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா நேரமா நிறுத்தி பூஜை போட்டு தான் போறாங்க.
அடேங்கப்பா! ஆஹஹ.
அந்த அளவுக்கு. அதே மாதிரி வாகனங்கள் லாரி ஆகட்டும், ஒரு புது வண்டி எதா இருந்தாலும் சரி, முதல்ல வந்து இந்த எல்லை மாகாளியம்மன் கோவில்ல வந்து பூஜை போட்டுட்டு தான் அனைத்து வேலைகளும் அடுத்து பார்க்குறாங்க.
ம். ம். ரொம்ப சந்தோஷம் சாமி. இப்போ எல்லம்மா கோயில்ல வழக்கமா நடக்கக்கூடிய பூஜை, புனஸ்காரங்கள் என்னங்க? என்னென்ன கிழமைகள்ல என்னென்ன நடக்குது? அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது ஆரம்ப காலகட்டங்களிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சிறப்பு. முதல்ல திங்கள் வெள்ளி தான் பூஜை ஆயிட்டு இருந்தது ஆரம்ப காலகட்டங்கள்ல.
சரிங்க. ஆ, ஆ,
அதுக்கு அடுத்தபடியாக கோவிலும் வளர்ச்சி அடைய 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 நித்தியப்படி பூஜைகள் அனுதினமும் படி பூஜை நடக்குது.
ஆ, ஆ. சரிங்க.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள்லாம் பால் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க.
ம்.
அது கிட்டத்தட்ட 10 லிட்டர் பக்கமாக பால் மட்டுமே வரும்.
சரிங்க,
பால். அதுக்கப்புறம் சாயங்காலம் தான் அபிஷேகம். வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை இந்த 3 தினங்களும் வந்து மாசத்துல மிகவும் சிறப்பாக பூஜைகள்லாம் நடந்துட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி அமாவாசை அன்னைக்கு சுவாமி திருவீதி உலா, தை அமாவாசை அன்னைக்கு சுவாமி திருவீதி உலா நடக்குது.
சரிங்க. ம்ஹ்ம். இப்போ ஒரு பக்தர் வந்து தன்னுடைய பிறந்த நாள், திருமண நாள் அது மாரி வீட்டு விசேஷங்களுக்கு ஏதாச்சும் கோயில்ல சிறப்பு அபிஷேகம், பூஜை பண்ணணும்னா என்ன பண்ணணும்? யார அணுகணும்?
அது எங்களை அர்ச்சகரை எங்களை அணுகுனாங்கனாங்களே போதும். அதுக்கு வந்து நம்பர் வந்து கான்டாக்ட் நம்பர் நாங்கள் கோவில்லே எழுதி போட்டிருக்கோங்க.
சரி. உங்க சாமியுடைய பேரு, தொடர்பு எண்ணும் சொல்லுங்க.
தொடர்பு கொள்ளக்கூடிய.
இந்த இதில பதிவாகட்டும்.
ஆமாம், அடியேன் வந்து பூவிழி கண்ணன்.
பேரு ம். ம்.
6383361625. அந்த நம்பர்.
இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணா ம்.
ஆமா, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்றாங்க, வந்தாங்க. அப்படி இல்லைனாலும் வீட்டுக்கு வந்துருவாங்க. எல்லா மக்களுக்குமே தெரியும் இவங்க தான் பூஜை பண்றாங்க, தாத்தா காலத்துல இருந்து இவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
அதனால வந்து தாத்தா அப்பா இப்போ அடியேன் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, சரி, சரி.
அதனால வந்துட்டு நம்மளை டைரக்டாவே வந்து கான்டாக்ட் பண்ணிடுவாங்க.
சரிங்க, சரிங்க.
அவங்க பண்ணாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள, அதாவது வந்து இது இங்க இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து தாத்தா சொல்லி கொடுத்த பாடம், யார்கிட்டயுமே வந்து அபிஷேகத்துக்குன்னு இவ்வளவு தொகை நிர்ணயம் பண்றது கிடையாது.
அது சரி, அது சரி.
ஏன்னா எல்லா மக்களும் ஏழையும் வருவாங்க, பணக்காரரும் வருவாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அபிஷேகங்கள் பூஜைகள் பண்ணி கொடுத்துறது.
ம்.
ஒரு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து முடியாதவர், மாரப்பம்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து 100 ரூபாயை கொடுத்து எனக்குள்ள இதுக்குள்ள அபிஷேகம் பூஜைகள் பண்ணி கொடுங்க சுவாமின்னா அதுக்குள்ள பண்ணி கொடுப்போம்.
ம்.
அதுக்கு என்ன வாங்க முடியும்?
சூப்பர்.
தேங்காய் பழம் ஒரு மாலை வாங்க முடியும், வாங்கி போட்டு பூஜை பண்ணி கொடுக்கணும்.
ம். ம்.
எங்களுக்கு 3000 ரூபாய்க்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா சாமிக்கு புடவைகள், பெரிய மாலைகள், எல்லா விதமான அபிஷேகங்கள், பால், தயிர், திருமஞ்சள், மஞ்சள் எல்லாம் போட்டு அபிஷேகங்கள் பண்ணி அன்னதானத்துக்கு ஒரு 5 கிலோ பிரசாதங்கள்லாம் ஏற்பாடு பண்ணி அப்படியும் பண்ணி கொடுக்கும்.
ம். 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 ஓ!
இங்க வந்து யாருமே வந்து ஒரு ஏக்கத்தோட போகக்கூடாது. இங்க போனா இவ்வளவு பணம் வேணும் இந்த அபிஷேகம் பண்றதுக்கு, பூஜைகள் பண்றதுக்கு அப்படிங்கிற ஒரு இது இல்லாம எல்லாருமே அம்பிகையினுடைய அருளை பெறணுங்கிறதுக்காக நாங்க இந்த மாதிரி தாத்தா சொல்லி கொடுத்த பாணியிலேயே இப்பவும் வந்து அடியேன் வந்து அந்த மாதிரி தான் பூஜைகள்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். ம். ரூ. 100க்கு அபிஷேகம் பண்ணவரு ரூ. 5000க்கு பண்ற அளவுக்கு ஆத்தா அவங்கள உயர்த்தி வச்சுருவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா, அவசியம், கண்டிப்பா.
அதான் இதனுடைய இதுங்க. ஒரு சிறப்பான பாடல் பாடிட்டு நிறைவு செஞ்சுக்கலாங்க சாமி.
சரிங்க. நாயகி நான்முகி நாராயணிகை நளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி தாமலை சாதினச்சுவாயகி மாலினி சூலினி வாராகி என்றே செய்ரவி நான் மறை சேர் திருநாமங்கள் செப்புவரே.
அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் சிவகிரி நாட்டாண்மைக்காரர் குடும்பத்திலிருந்து திருமதி ப. ஆனந்தி உங்களுடன். சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப்பில் கிடைக்க வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே. முருகபூபதி அவர்களின் 9486393197 என்ற எண்ணிற்கு நியூஸ் என வாட்ஸ்அப் அனுப்புங்கள். நன்றி.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.